குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூன் மாதம் சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். சித்திரை நட்சத்திரம் 1, 2 பாதங்கள் கன்னி ராசிலையும், சித்திரை 3, 4 பாதங்கள் துலா ராசிலையும் வரும். இப்போ நீங்கள் துலா ராசி இருந்தாலும் சரி, கன்னி ராசியாக இருந்தாலும் சரி, இது நட்சத்திரத்தின் அடிப்படையிலான பதிவு அப்படிங்கிறதுனால முழுக்க முழுக்க சித்திரை நட்சத்திரமாக மட்டும் இருந்தால் போதுமானது. உங்களுக்கு இது கரெக்டாக பொருந்தி வரும். இந்த ஜூன் மாதத்தில் நீங்கள் அன்றாட செய்யக்கூடிய சில முக்கியமான நிகழ்வுகளில் எப்பெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்க போது, எப்பெல்லாம் அது கொஞ்சம் கவனமாக இருக்கணும், குடும்ப அமைப்புகள் எப்படி இருக்குது, ஆரோக்கியம் எப்படி இருக்குது, கணவன் மனைவி உறவுகள் எப்படி இருக்கீங்க, பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், இன்வெஸ்ட்மெண்ட், இது சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நான் சொல்லக்கூடிய அந்த தேதி நேரங்களெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த டைமில் பண்ணலாம் அப்படின்னா துணிஞ்சு பண்ணுங்க. இல்லை அந்த டைம் கொஞ்சம் கவனமாக இருங்கன்னா மேக்ஸிமம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. என்னென்ன விஷயங்களுக்கு எப்போ எப்போ அப்படிங்கிறத கிளியராக நம்ம பார்க்க போகிறோம், பரிகாரங்களோட பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ பாலா அஸ்ட்ரோ டிவி, பேசுகிறது குருமணிகண்டன். என்னுடைய நம்பர் 73391 23436. சித்திரை நட்சத்திரம் செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம். முழுக்க முழுக்க செவ்வாயினுடைய ஆதிக்கம் அதிகம். ஸோ அப்படிப்பட்ட வீரமிக்க நட்சத்திரம் அப்படின்னே சொல்லணும் சித்திரையை. ஸோ அவங்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் பொருளாதாரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதல் 13 நாட்களுக்கு பொருளாதாரம் அப்படிங்கிற விஷயத்தில் பெரிய ஒரு கஷ்ட நஷ்டம் ஏதும் இல்லாமல் ஸ்மூத்தராக நம்மளை அழைச்சிட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. கடந்த காலகட்டங்களில் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் முன்பின் இல்லை, நிறைய கஷ்டங்கள் பட்டாச்சு. நிறைய காசு பணம் ரொட்டேஷன் பண்ண முடியாமல் கடனை வாங்கி வட்டி கட்டி இந்த மாதிரி சில கஷ்டங்களை பட்டுட்டீங்க சித்திரை. ஆனால் அதுக்கெல்லாம் தீனி போடுற விதமாக வரக்கூடிய 13ஆம் தேதி வரைக்கும், ஜூன் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்க போகுது. இப்போ என்னென்னவெல்லாம் பண்ணலாம்? குழந்தைகளுக்கு இப்போ ஸ்கூல் காலேஜ் சேர்த்துற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கு இல்லையா, அதுக்கு போய் பணத்தை கட்டலாம் 13ஆம் தேதி வரைக்கும். இல்லை அதுக்காக கடன் வாங்கலாம். ஸோ இன்னொருத்தர்கிட்ட நீங்கள் கடன் கொடுக்கலாம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், ஒரு புதிய மாற்றத்துக்கான துவக்கங்களை தாராளமாக செய்யலாம். ஸோ அதெல்லாம் ஃபேவராக இருக்குது, எல்லாமே ஃபேவராக இருக்குது.
13 நாட்களுக்கு. அதுக்கப்புறம் நல்லா இல்லையா சாமி அப்படின்னா 13 to 26, அந்த 13 நாட்கள் 13 to 26 எவ்வளவுக்கு எவ்வளவு பணம் கொடுக்கல் வாங்குறத ஸ்டாப் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது. தப்பி தவறி கூட 13ஆம் தேதியிலேருந்து 26ஆம் தேதிக்குள்ளே கடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து வெளியே வர்றது ரொம்ப நாட்களை பிடிக்கும். அது இப்போது பொருளாதார ரீதியான விஷயங்களில் கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு 13 to 26. கடன் மட்டும் வாங்கக்கூடாதுன்னு சொல்ல, நீங்களும் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. நீங்களும் யாருக்கும் கொடுத்தாலும் அது வாரா கடன் ஆகிடும், வர்றதுக்கு லேட் ஆகும். அந்த கடன் அப்படிங்கிற விஷயத்தினால நம்ம அந்த உறவை இழக்க வேண்டியது இருக்கு. ஐயோ பாவம், நம்ம கூட இவ்வளோ நாள் பழகின ஒரு ஃப்ரெண்டு, சகோதரம், சொந்த பந்தம் அப்படின்னு நினச்சிட்டு கொடுப்போம். ஆனால் காசு வாங்க வரைக்கும் நம்மகிட்ட நல்லா பேசிடுவாங்க, நல்லா பழகுவாங்க. காசு வாங்கிட்டு நம்ம திருப்பி கேட்போம் இல்லையா, ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்க மாட்டாங்க, சரியான ரெஸ்பான்ஸ் இருக்காது. ஏன்னா நீங்கள் காசு கொடுத்து போட்டு ஓவராக கூப்பிட்டே இருக்கிறீங்க, நாங்கள் கொடுக்காமையே போயிடுவோம் அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரியான சில விஷயங்களெல்லாம் இருக்குது. ஸோ அந்த விஷயத்துக்குள்ளே நீங்கள் மாட்டிக்கிட வேண்டாம். சிம்பிளாக ஒரு மளிகை கடைக்கு போனால் கூட, பால் சொசைட்டிக்கு போனால் கூட அங்கே மிச்சம் வைக்காதீங்க, கடன் வைக்காதீங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஓகே, குடும்ப அமைப்புகள்லையுமே நிறைய சிக்கல்கள் இதுக்கு முன்னாடி இருந்தது. அதையெல்லாம் தீர்க்கிறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான காலகட்டம் தான் முதல் 13 நாட்கள். அப்போ ஒரு பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டு குடும்ப உறவுகளில் இருக்கக்கூடிய தவறான கண்ணோட்டங்களையும் தவறான கருத்துக்களையும் சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை அமையுது 1ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதி வரைக்கும். ஸோ அந்த காலகட்டத்தை ரொம்ப சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா குழந்தைகளினுடைய படிப்பு எப்படி இருக்கும், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளினுடைய படிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா பெரிய நெகட்டிவ் அப்படிங்கிறது குழந்தைகளுடைய படிப்பில் எதுவும் இல்லை. ஸ்கூல் சேர்த்தி விட்றேங்க, படிக்க போகிறாங்க, எல்லாமே அங்கே வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமாக தான் இருக்கிறத தவிர நெகட்டிவாக காட்டலை. என்ன, அந்த 16ஆம் தேதியிலேருந்து 24ஆம் தேதி வரைக்கும் அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய குழந்தைய கூட சண்டை கட்டிட்டு சண்டை இழுத்துட்டு வந்துடுவாங்க. விளையாண்டு கீழே விழுந்து கை காலில் காயம் ஏற்படுறது, இந்த காசை முழுங்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு அட்ராசிட்டி பண்ணிடும் சித்திரை நட்சத்திர குழந்தை இந்த காலகட்டத்தில். அப்போ 16லேருந்து 24ஆம் தேதி வரைக்கும் குழந்தைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். மற்றபடி படிப்பில் எல்லா விஷயங்களையும் நல்லா தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். சரி, ஓகே. உடல் ஆரோக்கியம் அமைப்புகள் எப்படி இருக்குது சித்திரை நட்சத்திரத்துக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்பவே நல்லா இருக்கும், திருப்தியாக இருப்பீங்க. இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு நீண்ட நாட்களாக வயது முதிர்ந்த நபர்களுக்கெல்லாம் நீண்ட நாட்களாக நோய்கள் இருக்கும் இல்லையா, அந்த நோய்கள் கூட இந்த காலகட்டம் நம்மளை பெருசாக பாதிக்காது, தாக்காது. ஆஸ் it is நம்ம முன்னாடி எப்படி இருந்தோமோ அதே போல் ஸ்மூத்தராக நம்மளோட லைஃப்பை கொண்டு போகிறதுக்கு என்ன வழியோ அது நடக்கும்.
இன்னும் சொல்ல போனால் ஆப்ரேஷன்ஸ் எல்லாம் பண்ணணும், ஹாஸ்பிட்டல் போகணும், ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும், முக்கியமான இடம் பிசியோதெரப்பி வர சொல்லிக்கிறாங்க, ஒரு மாதம் வந்து கண்டினியூ பண்ணணும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட இருந்தால் கூட அதுலேருந்து நீங்கள் ரெக்கவர் ஆகி வெளியே வர்றது தான் சொல்லுது. கண்டிப்பாக ரெக்கவர் ஆகி வந்துடுவீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பை சொல்கிறதுனால அதுலேயுமே பெரிய பாதிப்புகள் ஏதும் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டியது இருக்கும். ஸோ இதுவும் ஃபேவராக தான் இருக்குது. சரி, இப்போ தான் முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். வேலை தொழில் எப்படி இருக்குது? முதல்ல வேலையை பார்த்துடுவோம். வேலை அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு ஃபேவராக இருக்கா சித்திரை நட்சத்திரத்திற்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா கண்டிப்பாக ஃபேவராக இல்லைன்னு தான் சொல்லுவேன். எடுத்ததையுமே நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். ஒர்க்லோட் ரொம்ப அதிகமாகும். நம்ம ஒன்று நினைப்போம், ஒரு விஷயத்தை செய்யலாம்னு நினைப்போம், அதுக்கு சரியான ஒரு என்ன சொல்கிறது, சரியான ஒரு வழித்தடமே கிடைக்காது. மேலதிகாரிகள் நம்மளை போட்டு ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நம்மளுக்கு கீழே இருக்கிற ஆளுகள் நம்மளுக்கு சாதகமாக வேலை செய்ய மாட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து இப்போ நம்மளை கழுத்து இருக்கிறாங்களே அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலைமையில தான் அந்த காலகட்டம் ஓடுது. இந்த மாதம் முழுக்கவே அப்படி தான் இருக்குது வேலையில். இப்போது நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அது கொஞ்சம் தெளிவாகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஒரு 1-1.5 மாதம் இருக்குது அது தெளிவாகிறதுக்கு. ஆனால் தெளிவானதுக்கப்புறம் வேலையில் அந்த தெளிவு கிடைச்சதுக்கப்புறம் நீங்கள் தான் ராஜா. ஸோ அதுக்குண்டான ஒரு ட்ரையல் தான் இங்கே ஓடிட்டு இருக்குது. நம்மளுக்கு என்னென்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் வந்தால் நம்ம எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு முன்னாடி தெரியணும் இல்லையா? அப்படின்னா தான் சமாளிச்சு கெத்தாக நிற்க முடியும். ஸோ அப்போது அதுக்குண்டான ஒரு ட்ரைனிங் பீரியட் நம்மளுக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஜம்முன்னு ரெடி ஆகிடுவீங்க வேலையில், சரிங்களா? எதிர்ப்புகள் அதிகரிக்கும், வேலைப்பளு அதிகரிக்கும், வேலைக்காக நிறைய அலைச்சல்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டு பயணங்கள் எல்லாம் போக வேண்டியதான சூழ்நிலைகள் இருக்கும். குடும்பத்தை கூட கவனிக்க முடியாது, ஏன்னா ஒர்க்லோடு அவ்வளோ இருக்கும். வந்தால் படுத்த எப்படா தூங்குவோம் அப்படின்னு இருக்கும். காலையில் நேரமே எந்திரிச்சு ஓடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். ஸோ இது எல்லாமே உங்களை செதுக்கிறதுக்காக அப்படின்னு நினச்சிக்கோங்க. பின் நாட்களில் இதனால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க காத்திருக்கு அப்படிங்கிறது உறுதியாக நம்மளால் சொல்ல முடியும். சரி, ஓகே. சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குது சாமி அப்படின்னா, சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு முதல் மூன்று நாட்கள் முத்தான நாட்கள். உங்களுக்கு என்ன வேணாலும் நீங்கள் அதை அந்த காலகட்டம் பண்ணலாம் முதல் 3 நாட்கள். அதுக்கப்புறம் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டா அதை மட்டும் சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 3ஆம் தேதி அது கூட பிரச்சனை இல்லை, கவனமாக இருக்க தேவையில்லை. 16 to 24, 16ஆம் தேதியிலேருந்து 24ஆம் தேதி வரைக்கும் சுயதொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, புதுசாக பார்ட்னர்ஷிப்பை சேர்த்துறது, இல்லை அதில் ஏதாவது மாற்றங்களை செய்கிறது, இல்லை ஏதாவது ரேட்டை அதிகம் பண்ணுறது, கம்மி பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று எடுக்கிறது, ஒரு ஆர்டர் பிடிக்கிறது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் எந்த விஷயமும் செய்யாமல் 16ஆம் தேதியிலேருந்து 24ஆம் தேதி வரைக்கும் கவனமாக இருக்கிறது நல்லது. சப்போஸ் அப்போ தான் நம்மளுக்கு ஆர்டர் கிடைக்குது, அப்போ தான் பண்ண முடியும்னா அந்த ஆர்டரில் இருக்கக்கூடிய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா, நம்ம டைமுக்கு அதை ஒத்து வருதா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சைன் பண்ணுறது நல்லது. சரிங்களா? ஸோ இந்த தொழில் சம்மந்தமான விஷயங்கும் போது 16 to 24 நம்மளுக்கு சாதகமாக இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். மற்ற நாட்கள் எல்லாம் நம்மளுக்கு ஃபேவராக தான் இருக்குது. கண்ணை மூடிட்டு எதுனாலும் செய்யலாம், கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுத்துரும். கணவன் மனைவி உறவு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, கணவன் மனைவி உறவில் ஏதாவது தொந்தரவுகளோ விரிசல்களோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா 13ஆம் தேதியிலேருந்து 26ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கருத்து வேற்றுமைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. சிம்பிள். சித்திரை நட்சத்திரத்துக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையை தேடி போயிடுங்க. அவங்க தான் உங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம். உங்கள் என்ன சொன்னாலும் சரி அப்படின்ட்டு உங்கள் வேலையை நீங்கள் செய்துக்கிட்டே இருங்க. அங்கே எகென்ஸ்டாக பேசும்போது தான் பிரச்சனை வருது. எகென்ஸ்டாக பேச வேண்டாம், சிம்பிள், போதுமானது. ஸோ மேக்ஸிமம் எல்லாம் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அதை சரி செய்யறதுக்கு உண்டான வழி என்ன, தீர்வு என்ன அப்படின்னு பார்த்துட்டா, பக்கத்தாடி இருக்கக்கூடிய வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையாரை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. பிள்ளையாருக்கு 2 நல்லெண்ணத்தையும் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கொஞ்சம் அருகம்புல் வாங்க. இது மட்டும் பண்ணிட்டு வாங்க, போதுமானது. இந்த மாதம் மிகப்பெரிய வெற்றிகரமான மாதமாக உங்களுக்கு மாறும். நானும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.